ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வழக்கமாக ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்திரிச்ச உடனே கொஞ்சமாக வந்து கற்றாழை செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கையோடு வந்து குளித்து முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு, மார்கழி மாதம்னாலே கோலம் தாங்க. கோலம் விட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட வந்து கோலமாவு இல்லை, அதனால் நான் சாக் பீஸ் தான் விடுவேன். அப்படியே கோலமாவில் இட்டால் கூட அது வந்து சீக்கிரமாக அழிஞ்சு போயிடுது. ஆனால் வந்து கோலமாவில் விட்டுறது ரொம்ப நல்லது தான். நான் சாக் பீஸால் தான் நான் வந்து கோலம் வந்து சிம்பிளாக போட்டுக்கிறேங்க. இப்போ இந்த கோலத்தை விட்டுட்டு அடுத்த வேலையை என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் வேலை தான். காலையிலே டிஃபன் ஊற்றிட்டு டிஃபனுக்கு வந்து புதினா சட்னின்னு வச்சு சாப்பிட்டுட்டு அடுத்தபடியாக காய் காலையிலே போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். காலையிலே வாங்கினோம் அப்படின்னா காய் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்போவுமே காய் வாங்குறீங்க அப்படின்னா காலையிலே வந்து வாங்கிடுங்க. அப்போ தான் மூட்டையெல்லாம் வந்து பிரித்து கொட்டுவாங்க. நம்ம மதியம் வாங்கினாலும் சாயந்தரம் வாங்கினாலும் காய் வந்து கொஞ்சம் வதங்கி போன மாதிரி இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் வந்து காலை டைமில் வந்து வாங்கிட்டு வாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காவோட அந்த நுனி காம்பை வந்து கிள்ளிட்டு தான் வைப்பேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு ஸ்டோர் பண்ணால் கூட நமக்கு வந்து அந்த ரொம்ப மருத்து போன மாதிரி இருக்கும் வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா. அதனால இந்த மாதிரி நம்ம ப அந்த நுனியில் இருக்கிற காம்பை வந்து கிள்ளிட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம எப்படி வச்சோமோ அதே பொசிஷனில் இருக்கும். அந்த வெண்டைக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நான் மதியத்துக்கு வந்து பொரியல் செய்ய போகிறேன். அதனால் நான் வந்து முன்னாடியே வாஷ் பண்ணிட்டேன். இப்போ கிள்ளி வச்சுருக்கேன். யூஸ் பண்ணும்போது எடுத்துப்பேன். நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் வந்து நுனிக்காம்பை கிள்ளிட்டிங்க அப்படின்னா அது வந்து மருத்து போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா காய்கறி வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு என்னென்ன காய்கறி வாங்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. வாரத்தில் வந்து ஒரு காய்கறி வாங்குறீங்க அப்படின்னா அதே காய்கறி வந்து மற்றொரு வாரத்தில் வந்து வாங்காதீங்க. புதுசு புதுசாக குழந்தைங்களுக்கு வந்து ஒரு காய்கறி வந்து வாங்கி இது விதவிதமாக செஞ்சு கொடுங்க. அதுலேயுமே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. இப்போ வந்து ஒரே காய்கறியை நம்ம சமைச்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க கண்டிப்பாக வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கே வந்து போர் அடிச்சிரும். நம்ம வந்து ந நிறைய காய்கறிகள் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு காய்கறின்னு மாற்றிக்கிட்டனாலும் ஏழு நாளைக்கு ஏழு காய்கறி வாங்கிட்டு வந்து மறு வாரம் வாரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அது வேறு மாதிரி வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக கேரட் பீன்ஸ் வந்து சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவோம். நான் வந்து கோவக்காய் அந்த வெண்டைக்காய்லாம் பார்த்திங்கன்னா பொரியலுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். பீட்ரூட்டுமே வந்து பொரியலுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் நான் வந்து இது வந்து வெளியில் வச்சா கொஞ்சம் வதங்கி போன மாதிரி ஆகிடுது பீட்ரூட். அதனால் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். கருணைக்கிழங்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா எடுத்து வெளியில் வச்சுப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ பாத்திரம் வந்துட்டு இன்னும் ஸ்டாக்கில் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு அப்படியே எடுத்து போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சிடலான்ற மாதிரி நான் ஊற வச்சுட்டு இவ்வளோ பாத்திரம் குட்டி குட்டி பவுல்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் தாங்க நான் வந்து இப்போதைக்கு நான் வாஷ் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய பாத்திரங்கள் தான் இருக்குது. இப்போ மார்கழி மார்கழி மாதம் இப்போ போயிட்டு இப்போ தை மாதம் பிறக்க போகுது இல்லையா, அதனால் முன்கூட்டியே நான் வந்து வீட்டு வேலை எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம வீட்டில் வந்து நம்ம பொருளை வந்து சுத்தமாக வச்சுருக்கிறோமோ, வீடுகளையும் சுத்தமாக வச்சுருக்கோமோ அவ்வளோத்துக்குமே நமக்குமே நல்லது. ரொம்ப ஆரோக்கியமாக இருப்போம். ரெண்டாவது நம்ம வீடுமே ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும் நமக்கு.
ஹாய் சுதஸ்ரீ சிஸ்டர், நீங்கள் கமெண்டில் கேட்டிருந்தீங்க வீடு முழுவதும் டீப் க்ளீன் பண்ணும்போது அலமாரி இருக்கிற துணியை வந்து எதில் வச்சுப்பீங்கன்னு சொல்லி கேட்டீங்க. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா அதில் வச்சுப்பேன்பா, இல்லைனா ஜூட்டோ ஒர்க் பேக் இருந்துச்சுன்னா அதுலேயும் வச்சுப்பேன். இல்லைனா வந்து பயன்படாத பெரிய பைகள் இருந்துச்சுன்னா அதில் வச்சுட்டு தான் நான் வந்து டீப் க்ளீன் வந்து பண்ணுவேன். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட்டில் கிளியர் கிளியர் பண்ணணும் அப்படின்னா இன்னுமே வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து தெளிவாக கேட்கலாம். கண்டிப்பாக நான் வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.